அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. சட்டவிரோத குடியேற்றம் சரியான முடிவை பிரதமர் மோடி எடுப்பார், அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக இந்தியர்கள் குடியேறிய விவகாரத்தில் சரியான முடிவை பிரதமர் மோடி எடுப்பார் என அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். அதிபராக பதவியேற்ற பின் முதல் முறையாக டொனால்ட் ட்ரம்புடன் பிரதமர் மோடி கடந்த திங்கட்கிழமை தொலைபேசியில் பேசிய நிலையில் தற்போது இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் பிப்ரவரி மாதம் அமெரிக்காவுக்கு பிரதமர் மோடி வரவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியதாவது: பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் நீண்ட நேரம் பேசினேன். அவர் பிப்ரவரி மாதத்தில் வெள்ளை மாளிகைக்கு வரவுள்ளார். இந்தியாவுடன் நல்ல நட்புறவு உள்ளது. எனவே அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை திரும்ப அழைத்துக் கொள்வது குறித்து சரியான முடிவை பிரதமர் மோடி எடுப்பார் என நம்புகிறேன் என்றார். அதிபர் ட்ரம்ப் மற்றும் பிரதமர் மோடி இருவரும் தொலைபேசியில் பேசிய விவகாரங்கள் குறித்து அமெரிக்கா வெள்ளை மாளிகை செய்திக்குறிப்பு வெளியிட்டது. அதில் இந்தோ பசிபிக், மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய பிராந்திய விவகாரங்கள் உள்பட சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து இருவரும் விவாதித்தனர். இந்தியாவின் பாதுகாப்பை மேம்படுத்த அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் பாதுகாப்பு உபகரணங்களை கொள்முதல் செய்வதன் முக்கியத்துவத்தை பிரதமர் மோடியிடம் அதிபர் ட்ரம்ப் எடுத்துரைத்தார். நிகழாண்டு முதல் முறையாக குவாட் உச்சி மாநாடு இந்தியாவில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் குவாட் கூட்டமைப்பின் உறவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதாக இருவரும் உறுதியளித்தனர் என தெரிவிக்கப்பட்டது. இந்தியா அமெரிக்கா உறவு. இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தகம் கடந்த 2023ஆம் ஆண்டில் ரூபா 16.34 லட்சம் கோடியை எட்டியுள்ளது. ஒருபுறம் இரு நாடுகளிடையே வர்த்தக உறவுகள் வலுவடைந்து வந்தாலும், மறுபுறம் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களை வெளியேற்ற ட்ரம்ப் நிர்வாகம் முனைப்பு காட்டி வருகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு அமெரிக்கா உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் 2022ஆம் ஆண்டு நிலவரப்படி சட்டவிரோதமாக குடியேறிய பிற நாட்டவர்களின் எண்ணிக்கை 1.1 கோடியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதில் 48 லட்சம் பேருடன் மெக்சிகோ முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவை சேர்ந்த 2.20 லட்சம் பேர் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் இருப்பதாகவும், கடந்த 2018 முதல் 2022 வரை சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் நுழையும் இந்தியர்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை திரும்ப அழைத்து கொள்வதாக ட்ரம்ப் பதவி ஏற்பு விழாவில் கலந்து கொண்ட பின் வெளியுறவு அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் தெரிவித்தார். புளோரிடாவில் செவ்வாய்க்கிழமை குடியரசுக் கட்சியின் பிரதிநிதிகள் மத்தியில் பேசிய ட்ரம்ப், நம்மை அச்சுறுத்தும் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அதன் மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும். சீனா அதிக அளவிலான வரி விதிக்கிறது. இந்தியா, பிரேசிலிலும் அமெரிக்கா பொருள்கள் மீது அதிக வரி விதிக்கப்படுகிறது. இனியும் இதை தொடரவிடக்கூடாது. அமெரிக்கா முதலில் என்ற கொள்கைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று கூறியது குறிப்பிடத்தக்கது. அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்தியா உறுப்பினராக உள்ள பிரிக்ஸ் கூட்டமைப்பின் மீது 100% வரி விதிப்பதாக ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்தார். இரு தலைவர்களுக்கும் இடையே நல்ல நட்புறவு உள்ளதாக அறியப்படும் நிலையில் அடுத்த மாதம் பிரதமர் மோடி அமெரிக்கா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். நன்றி.